அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாடவேளையில நாம் ஆகுபெயர் குறித்த பயிற்சியை மேற்கொண்டோம். இதோட ஆகுபெயர் பாடம் இனிதே நிறைவடைகிறது. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல வேற்றுமை குறித்த ஒரு சிறு அறிமுகத்தை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள். சரி, வேற்றுமை இலக்கணம் பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம தொடரின் இலக்கணம் குறித்து விரிவாக பார்ப்போம். ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருமாறு அமைவதை நம்ம சொல் அப்படின்னு படித்தோம். அதே சொல்லே இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து பொருள் தருமாறு அமைவதை தான் நம்ம தொடர் அப்படின்னு சொல்றோம். இல்ல இந்த தொடருக்கான வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொற்றொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லினால் ஆன தொடர். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. முருகன் பாடம் படித்தான். முருகன் என்பது முருகன் பாடம், இவை இரண்டும் பார்த்தோம்னா பெயர் சொற்கள். படித்தான் என்பது வினைச்சொல். அப்ப முருகன் பாடம் படித்தான் மூன்றையும் தனித்தனியாக சொல்லும் பொழுதும் பார்த்தோம்னா ஒவ்வொன்றும் பொருள் தருது. அதே வேளையில ஒன்றன் பின் ஒன்றாக வரும்போதும் பொருள் தருது. இவ்வாறு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து பொருள் தருமாறு அமைவதை தான் நம்ம தொடர் அப்படின்னு சொல்லுவோம். தொடர் இலக்கணம் படி பார்த்தோம்னா முருகன் என்பது எழுவாய், பாடம் என்பது செய்யப்படு பொருள், படித்தான் என்பது பயனிலை. இப்ப இது ஒவ்வொன்றும் குறித்து பார்ப்போம். சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல்லே எழுவாய் ஆகும். புரிகிறதா? இப்ப முருகன் முருகன் என்பவனாலதான், முருகன் எனும் மாணவனால தான் இந்த சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையா அடிப்படை காரணம். பாடம் படித்தான், அந்த முருகன் பாடம் படித்தான்ல அந்த சொற்றொடர் எழுவதற்கு காரணமாக இருந்தவர் யார்? அந்த யார் என்ற கேள்வி யார் என்ற கேள்வியை தான் அந்த எழுவாய் வந்து குறிக்கும். அப்ப இந்த இடத்துல முருகன் என்பதுதான் என்னது? சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல். அப்ப முருகன் என்பது என்னன்னு பார்த்தோம்னா எழுவாய். இந்த இடத்துல இன்னொன்னு நல்லா கவனிங்க, பெயர் சொல்லே அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பெயர் சொற்கள் மட்டும்தான் எழுவாய்களா வரும் கேட்டா ஆமா, பெயர் சொற்கள் மட்டும்தான் எழுவாய்களாக வரும். அடுத்தது பாருங்க, தொடரில் பயன் நிலைத்து இருக்கும் இடமே பயனிலை ஆகும். இந்த தொடர் மூலமா என்ன பயன் எனக்கு கிடைத்திருக்கு, அந்த பயனை நிலைத்து இருக்கும் இடத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், பயனிலை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த தொடர்ல படித்தான் என்பதை என்னது? பயன். இந்த தொடர் எழுவதற்கு காரணம் முருகன், அது மூலமா கிடைச்ச பயன் என்ன? படித்தான். அந்த படித்தல், அந்த படித்தல் என்ன பயன் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயனிலை. சரியா? அப்ப பயனிலையாக எது முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா வினைச்சொற்கள் முடியும். புரியுதா? வினைச்சொல்ல இருக்கக்கூடிய வினைமுற்றுகள் எல்லாமே தான் என்னவாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பயனிலையாக வரும். புரிகிறதா? சரி, இப்போ நல்லா கவனிங்க. ஒரு தொடர் எழுவதற்கு இன்றியமையாத இரண்டு இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுவாயும் பயனிலை மட்டும்தான். செய்யப்படும் பொருள் வரது, அதாவது எல்லா சொற்றொடர்கள்லயுமே செய்யப்படும் பொருள் வேணுமான்னு கேட்டா கண்டிப்பாக தேவையில்லை. இப்ப இதே தொடர்ல முருகன் படித்தான் கூட நம்ம எழுதலாம்ல. அப்ப இந்த செய்யப்படும் பொருள் அப்படின்னா என்னன்னு பாருங்க. எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளே செய்யப்படும் பொருள் ஆகும்.
சரியா? இப்ப இந்த இடத்துல எழுவாய் யாரு? முருகன். வினை என்ன? படித்தான். அப்ப முருகன் படித்தல், அந்த முருகன் படித்தல் எனும் வினையை செய்வதற்கு அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள் என்னது? பாடம். அப்ப அந்த அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள் என்னது? பாடம். முருகன் படித்தான். முருகன் எதை படித்தான்? பாடத்தை படித்தான். எதை யாரால், யாரால், அதாவது எதை யாரால் அப்படின்ற கேள்விக்கு பதில் வந்தது என்றால் அதை தான் என்னன்னு பார்த்தோம்னா செயப்படு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொடர் இலக்கணத்தை அடிப்படையாக வைத்துதான் நம்ம வேற்றுமை இலக்கணத்தை குறித்து இன்னும் விரிவாக பார்க்க போறோம். சரி, இப்போ வேற்றுமை பாடத்துக்குள்ள நம்ம வரப்போறோம். வேற்றுமை பாடத்துல நன்னூல் இருநூற்று தொண்ணூற்று ஒன்றாவது நூற்பால இருந்து நன்னூல் முன்னூற்று பத்தொன்பதாவது நூற்பாக்கள் வரை என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வேற்றுமைக்கான இலக்கணம் தான் இருக்கும். நம்ம ஒவ்வொன்றும் குறித்து அடுத்தடுத்த காணொலிகள்ல பார்ப்போம். இப்ப இந்த காணொலியில வந்து பார்த்தோம்னா இருநூற்று தொண்ணூற்று ஒன்று மற்றும் இருநூற்று தொண்ணூற்று இரண்டு இந்த இரண்டு நூற்பாக்களையும் தான் பார்க்க போறோம். சரி, முதல்ல வேற்றுமைனா என்ன அப்படின்றத பவணந்தி முனிவர் அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும் ஈராய் பொருள் வேற்றுமை செய்வன எட்டே வேற்றுமை. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க. ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும், பெயர் சொற்கள் எந்த வகைகளாக இருக்கட்டும். பெயர் சொற்கள்னு பார்த்தோம்னா நம்ம நிறைய பெயர் சொற்களின் வகைகளை முந்தின காணொலி வரையும் பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? முதல்ல ஆறு வகை பெயர் சொற்கள் பார்த்தோம். என்ன? பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர், அது பார்த்தோம். அதற்கப்புறம் என்ன பார்த்தோம்? தொழிற்பெயரோட சேர்ந்து வினையாளனையும் பெயர்னு ஒண்ணு பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? இடுகுறி பார்த்தோம், காரணம் பார்த்தோம். அதுல இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர், அதுவும் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? ஆகு பெயர்ல ஆகு பெயர்ல வந்து அந்த பொருள் முதல் தொழில் வரை இருக்க ஆறு ஆகு பெயர் பார்த்தோம். அடுத்து என்னது? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல், அந்த நாலு வகை இருக்கு. சோ அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா கருவி, காரியம், கருத்தா, இந்த பெயர்கள் எல்லாம் பார்த்தோம். இது எல்லாத்தையும் தாண்டி பதிலிடு பெயர்கள்னு ஒண்ணு இருக்கு. பதிலிடு பெயர்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவன், அவள், அது, அந்த மாதிரியான பதிலிடு பெயர்கள். அப்ப இது எல்லாமே பெயர்களான்னு கேட்டா ஆமா, அனைத்துமே என்னது? பெயர் சொற்கள் தான். அப்ப பவணந்தி முனிவர் என்ன சொல்லியிருக்கான்ற வார்த்தை கவனமா பாருங்க. ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும், பெயர் சொல் என்னவாகனாலும் இருக்கட்டும், நம்ம அனைத்து வகையிலும் பார்த்தோம்ல, பெயர் சொற்கள் என்னவாகனாலும் இருக்கட்டும் முதல்லது. அடுத்தது ஈராய். ஈராய்னா இறுதியில, அந்த பெயர் சொற்களின் இறுதியில இருந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் வேற்றுமை செய்வன. அதாவது எல்லா பெயர் சொற்களிலும் இறுதியில இருந்து அந்த சொல்லோட பெயரையே, அந்த சொல்லோட பொருள், பொருள்னா இந்த இடத்துல அர்த்தம், புரியுறதா? அந்த அர்த்தத்தையே வேறுபடுத்தி காட்டுவதற்கு பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேற்றுமை. புரிகிறதா? அந்த வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு. சரியா? அப்போ இதுல இந்த நூற்பாளர் கிட்டத்தட்ட ஐந்து பண்புகள், வேற்றுமையின் ஐந்து பண்புகளை குறித்திருக்காரு. அது ஒவ்வொன்றையும் குறித்து இப்ப பார்ப்போம். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டுகள் பாருங்க. அழகன் பார்த்தான். இப்போ இந்த தொடர்ல அழகன் என்பது என்னது? எழுவாய். ஏன்னா தொடர் எழுவதற்கு காரணமாக இருந்திருக்காரு. அடுத்து பயன் நிலைத்திருக்கும் பார்த்தான், வினைச்சொல் தான் என்னது?
பயனிலை. புரிகிறதா? இப்ப இந்த இடத்துல செய்யப்படும் பொருள் வரவே இல்லை. செய்யப்படும் பொருள் வரணும், ஒரு தொடர்ல செய்யப்படும் பொருள் வரணும் என்ற கட்டாயம் இல்லை. சரியா? அழகன் பார்த்தான். இந்த இடத்துல என்னது? அழகன் யாரோ ஒருத்தரை பார்த்தான் குறிப்பிடுது. அதே அடுத்தது கவனிங்க, அழகனை பார்த்தான். இப்ப இந்த தொடர்ல என்ன பொருள் வருதுன்னு பாருங்க. வேற ஒரு யார் வேற ஒருத்தர் வந்து அழகனை பார்த்திருக்காங்க. முதல் தொடர்ல அழகன் வேறொருவரை பார்த்தான், இரண்டாவது தொடர்ல வேறொருவர் அழகனை பார்த்தார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்க. முதல்ல இருக்க அழகன் என்பது பெயர் சொல், பொருட்பெயர். அடுத்து இருக்க தொடர்ல இருக்க அழகன் என்பது பெயர் சொல் தான். ஆனா இரண்டையும் எது வேறுபடுத்தி காட்டுது? இந்த ஐ என்னும் உறுப்பு. புரிகிறதா? இந்த இடத்துல இந்த அழகனோட சேர்ந்து இந்த ஐ என்னும் உறுப்பு. இந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அழகன் கூட்டல் ஐ. இந்த ஐ என்னும் உறுப்பு என்னது? இந்த இரு தொடர்களையும் வேறுபடுத்தி காட்டுது. இப்ப பவனந்தி முனிவர் சொன்னதை கவனிப்போமா? ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும். ஆமா, பெயர் சொல்லோட என்னது அந்த வேற்றுமை உருபு ஏற்று இருக்கு. சரி, அடுத்தது ஈராய். ஆமா, இறுதியில தான் வந்திருக்கு. அடுத்தது என்ன சொல்லிருக்காரு? பொருள் வேற்றுமை செய்வன. பொருளை வேறுபடுத்தி காட்டிருக்கா? முதல் தொடர்க்கும் இரண்டாவது தொடர்க்கும் உள்ள பொருளை வேறுபடுத்தி காட்டிருக்கு. அப்போ பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். அவ்வளவுதான். பெயர் சொல்லின் இறுதியில் இருந்து அந்த பெயர் சொல்லோட பொருளையே மா மாறுபடுத்தி காட்டுது, வேறுபடுத்தி காட்டுவதற்கு பெயர் தான் என்னது? வேற்றுமை. இந்த வேற்றுமை எட்டு வகைப்படும். இப்ப இந்த வேற்றுமைக்கான பண்புகள் ஒவ்வொன்றையும் பார்ப்போம். சரி, வேற்றுமை இலக்கணத்திற்கான முதல் பண்பு என்ன அப்படின்னு பாருங்க. அனைத்து பெயர் சொற்களும் வேற்றுமை உருபுகளை ஏற்கும். இதைத்தான் நான் அந்த நூற்பா சொல்றப்பையும் பார்த்தேன். பெயர் சொற்கள் எந்த வகையானாலும் இருக்கலாம், ஆனா அனைத்து பெயர் சொற்களுமே என்னதான்? வேற்றுமைகளை ஏற்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. இந்த இடத்துல ஐ என்னும் இரண்டாவது வேற்றுமை உருபை எடுத்திருக்கேன். இதை நம்ம இன்னும் விரிவா பார்ப்போம். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபை பார்த்திருக்க எடுத்திருக்கேன். கண்டான் என்னும் பயனிலையை எடுத்திருக்கேன். இப்போ கண்டான் என்பது பயனிலை வினை சொல்லாக எடுத்திருக்கேன். பெயர் சொற்கள்ல பாருங்க, எல்லா பெயர் சொற்களையும் பாருங்க. முருகனை கண்டான், தோட்டத்தை கண்டான், மாரியை கண்டான், வட்டத்தை கண்டான், இலையை கண்டான், பொங்குதலை கண்டான். இந்த முதல் ஆறு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தோம்னா பொருள், இடம், காலம், பண்பு, சினை, தொழில். அதாவது பெயர் சொற்களின் முதல் ஆறு வகை. எல்லாத்தோடையும் பாருங்க, எல்லாமே பெயர் சொற்கள்னா எல்லாத்தோட இறுதியிலையும் என்ன இருக்கு? இந்த ஐ என்னும் உருபு சேர்ந்து வந்திருக்கு. சரியா? ஐ என்னும் உருபு சேர்ந்து வந்திருக்கு. முதல் பண்பு என்ன? அனைத்து பெயர் சொற்களும் வேற்றுமை உருபுகளை ஏற்கும். அதனாலது. அடுத்தது பாருங்க, ஒன்றை கண்டான், கிலோவை கண்டான், லிட்டரை கண்டான், மீட்டரை கண்டான். இவை அனைத்தும் பாருங்க அளவை பெயர்கள். இந்த அளவை பெயர்களோடும் சேர்ந்து அந்த அளவை பெயர்களின் ஈற்றுல இருக்கக்கூடிய இந்த ஐ என்னும் உருபு என்னது வந்திருக்கு. சரியா? அடுத்தது பாருங்க, வானொலியை கண்டான், சமையலை கண்டான், திருவள்ளுவரை கண்டான். வானொலி என்பது கருவி பெயர், சமையல் என்பது காரிய பெயர், திருவள்ளுவர் என்பது கருத்தா பெயர், படைப்பாளரின் பெயர். இந்த பெயர்களோடும் சேர்ந்து என்னது இறுதியில இந்த ஐ என்னும் உருபு வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, வந்தவரை கண்டான். வந்தவர் என்பது என்னது? வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர் என்றால் என்ன? ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறித்தே ஆனால் அதுதான் என்னது? வினையால் அணையும் பெயர். தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு படுத்தி படிக்கிறப்ப இந்த வினையால் அணையும் பெயர் குறித்து நம்ம விரிவாக பார்த்தோம். அப்ப இந்த இடத்துல வந்தவர் என்பது வருதல் என்னும் வினையை குறிக்கவில்லை, மாறாக அந்த இடத்துல யார் வந்திருக்கா அப்படின்றத குறிப்பிடுது. அதைத்தான் வினையால் அணையும் பெயர்ன்றாங்க. இந்த வினையால் அணையும் பெயர் என்னது? இந்த ஐ என்னும் உருபை சேர்ந்து வந்திருக்கு, பெயரோட இறுதியில வந்திருக்கு. அடுத்து பறவையை கண்டான், பறவைன்றது காரண பெயர். அடுத்து மரம் என்பது இடுகுறி பெயர், அதோடும் சேர்ந்து வந்திருக்கு. சரியா? அதோடும் சேர்ந்து ஐ என்னும் உருபு ஈற்றுல வந்திருக்கு, அந்த பெயர் சொற்களின் ஈற்றுல வந்திருக்கு. அடுத்தது அவனை கண்டான், அவளை கண்டான், அதை கண்டான், அவர்களை கண்டான், அவைகளை கண்டான். இவை அனைத்தும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதிலீடு பெயர்கள். பதிலீடு பெயர்கள்னா ஒன்றும் பெரிய விளக்கம் இதற்கு தேவையில்லை. இப்ப எளிமையாக ஒரு ஒரு பத்தி சொல்றேன், அந்த பத்தியை நீங்க கவனிங்க. கண்ணன் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன். கண்ணன் தினமும் பள்ளிக்கு செல்வான். கண்ணன் நல்ல மாணவன். இப்போ இந்த பத்தியில என்னது? கண்ணன் கண்ணன் கண்ணன்னு மூன்று முறை வந்திருக்கு. இப்ப இந்த இந்த கண்ணன் என்னும் பெயர் சொல்லுக்கு பதிலாக நான் என்ன பயன்படுத்தலாம்? அவன் என்பதை பயன்படுத்தலாமா? எப்படி? கண்ணன் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன், அவன் தினமும் பள்ளிக்கு செல்வான், அவன் நல்ல மாணவன். அப்ப கண்ணன் என்னும் பெயர் சொல்லுக்கு பதிலாக அவன் என்னும் எனது பெயர் வந்திருக்கு. அவன் என்பது இந்த இடத்துல யாரதான் குறிக்குது? கண்ணனை தான் குறிக்குது. அப்ப அவன் என்பதுதான் என்னது? பதிலீடு பெயர். ஆங்கிலத்துல இதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரனவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவன், அவள், அது, அவர்கள், அவை, இவை அனைத்தும் பார்த்தோம்னா பதிலீடு பெயர்கள். இந்த பதிலீடு பெயர்களோடும் சேர்ந்து என்ன வந்திருக்கு? இந்த ஐ என்னும் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெயர் சொல் எந்த வகையானாலும் இருக்கட்டும், அது எல்லாத்தோடையும் என்ன ஏற்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உருபு ஏற்கும். என்ன உருபு? வேற்றுமை உருபு ஏற்கும். அவ்வாறு ஏற்று பொருளை வேறுபடுத்தி காட்டும். சரி, இப்போ இரண்டாவது பண்பு இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெயர் சொல் மட்டும்தான் என்னது? உருபை ஏற்கும், வேற்றுமை உருபுகளை ஏற்கும். வினை சொற்கள் எக்காரணத்தையும் கொண்டு என்னது? வேற்றுமை உருபுகளை ஏற்காது. இப்போ இத்தனை எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்ல, இதுல இந்த கண்டான் என்பதுல எந்த சிறு மாற்றமும் ஏற்பட்டிருக்கா? இல்ல. அப்ப அதுதான் இரண்டாவது பண்பு. அதுதான் பெயர் சொற்கள் மட்டுமே வேற்றுமை உருபுகளை ஏற்கும், வினை சொற்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்கா. புரிகிறதா? பெயர் சொற்கள் மட்டும்தான் வேற்றுமை உருபுகளை ஏற்கும், வினை சொற்கள் எக்காரணத்தை கொண்டு ஏற்காது. வினை சொற்களுக்குள்ள இருக்கக்கூடிய வினை முற்றுகள் எதுவுமே ஏற்காது. சரியா? மூன்றாவது பண்பு பாருங்க, வேற்றுமை உருபுகள் பெயர் சொல்லின் ஈற்றெழுத்தாக வரும். புரிகிறதா? அந்த வேற்றுமை உருபுகள் இப்ப இந்த எடுத்துக்காட்டுகள் பாருங்க. மரத்தை, மரத்தால், மரத்திற்கு, மரத்தின், மரமது, மரம் கண். இவை அனைத்தும், அதாவது இந்த அடிக்கோடிட்டிருக்க எழுத்துக்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா வேற்றுமை உருபுகள். சரியா? இந்த வேற்றுமை உருபுகள் பாருங்க, அந்த சொல்லோட மரம் என்னும் பெயர் சொல்லுக்கு இறுதி எழுத்தாக தான் வந்திருக்கு. சரியா? அடுத்து நான்காவது பண்பு பாருங்க, வேற்றுமை பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டும். அதுதான் அதோட இயல்பான பண்பு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேற்றுமை உருபுகளை ஏற்று வரும் பெயர் சொல் அப்பெயர் சொல்லின் பொருளையே, அப்பெயர் சொல்லின் அர்த்தத்தையே மாற்றி காட்டும். அதைத்தான், அதனாலதான் அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? வேற்றுமை அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்காங்க பாருங்க.
கண்ணனை முருகன் பார்த்தான், கண்ணன் முருகனை பார்த்தான். கண்ணனை அப்படின்றது இந்த இடத்துல வந்து என்னன்னு பார்த்தோம்னா செய்யப்படும் பொருள், முருகன் என்பது எழுவாய், பார்த்தான் என்பது பயனிலை. இந்த இடத்துல கண்ணன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுவாய், முருகனை அப்படின்றது செய்யப்படும் பொருள், பார்த்தான் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயனிலை. சரியா? தொடர் எழுவதற்கு காரணமாக இந்த இடத்துல முருகன் இருந்திருக்காரு, இந்த இடத்துல கண்ணன் இருந்திருக்காரு. பார்த்தான் என்பது அந்த தொடரினான பயன். அப்ப அந்த இது இந்த பார்த்தான் என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயனிலை. இந்த எழுவாய் வந்து இந்த வினையை செய்வதற்கு காரணமா அமைந்த பெயர் சொற்கள் தான் என்னது? கண்ணனை, முருகனை. சரியா? இப்போ இதுல என்ன சொல்றாங்க? முதல் தொடர்ல முருகன் கண்ணனை பார்த்திருக்காரு, முருகன் தான் கண்ணனை பார்த்திருக்காரு. இரண்டாவது தொடர்ல கண்ணன் முருகனை பார்த்திருக்காரு. அப்போ வேற்றுமை வந்து பெயர் சொல்ல இறுதியில நின்று அந்த பெயரே என்னது, அந்த தொடரோட பொருளையே மாட்டு மாறுபடுத்தி காட்டிருக்கு. இதத்தான் நான்காவது பண்பா சொல்றாரு. வேற்றுமை பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டும். புரிகிறதா? பெயர் சொல்லின் இறுதியில இருந்து அந்த தொடரோட பொருளையே மாற்றி காட்டிருக்கு இந்த இரண்டு தொடர்களும். சரியா? அடுத்தது வேற்றுமை எட்டு வகைப்படும். புரிகிறதா? வேற்றுமை எட்டு வகைப்படும். இந்த அந்த எட்டு வகை என்னென்னன்றதை இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, அடுத்தது நன்னூல் இருநூற்று தொண்ணூற்று இரண்டாவது நூற்பால பவனந்தி முனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. பெயரே I all கு இன் அது கண் விழி என்றாகும் அவற்றின் பெயர் முறை. பெயர் முதல் வகை, ஐ இரண்டாவது வகை, ஆல் மூன்றாவது வகை, கு நான்காவது வகை, இன் ஐந்தாவது வகை, அது ஆறாவது வகை, கண் ஏழாவது வகை, விழி எட்டாவது வகை. புரிகிறதா? இந்த எட்டு வகை பெயர்களை தான் என்னது அவற்றின் பெயர் முறைன்னு பவனந்தி முனிவர் சொல்லியிருக்காரு. இப்போ முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் என்ன கிடையாது அப்படின்னு பார்த்தோம்னா உருபுகள் கிடையாது. அந்த வேற்றுமை உருபுகள், அந்த வேறுபடுத்தி காட்டும் எழுத்துக்கள் கிடையாது. வேறுபடுத்தி காட்டும் அந்த பொருளோட அந்த சொல்லின் ஈற்றாக இருந்து அந்த பொருளை வேறுபடுத்தி காட்டும் உருபுகள் எந்த வேற்றுமைகளுக்கு கிடையாதுன்னு பார்த்தோம்னா முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் கிடையாது. அதனால முதல் வேற்றுமை என்ன சொல்லுவாங்கன்னா பெயர் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை, கருத்தா வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல நம்ம படிச்சோம் பாருங்க, அழகன் பார்த்தான். அந்த இடத்துல அழகன் என்பது வந்து பெயர் சொல். அந்த பெயர் சொல்லோட எந்த உருபுகளும் சேர்ந்து வரவில்லை. அவ்வாறு அந்த எழுவாயில எந்த மாற்றமும் இல்லாம வந்ததுன்னா அதைத்தான் நம்ம பெயர் வேற்றுமையோ எழுவாய் வேற்றுமை என்றோ இல்ல கருத்தா வேற்றுமை என்றோ சொல்லுவாங்க. எட்டாவது வேற்றுமை என்னன்னு பார்த்தோம்னா விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. விழி வேற்றுமை என்றால் விழி என்றால் அழைத்தல் என்று பொருள். சரியா? அந்த அழைக்கக்கூடிய பெயர் சொல்லாக அந்த பெயர் என்னது மாறுபடு மாறுபட்டு வரும். சரியா? இது குறித்து நம்ம இன்னும் விரிவா பார்ப்போம். இப்ப இரண்டிலிருந்து ஏழு வரை உள்ள இந்த ஆறு வேற்றுமைகளுக்கு மட்டும்தான் மொத்தம் எட்டு வகை. ஆனா வேற்றுமை உருபுகள் எத்தனை எத்தனை வேற்றுமைகளுக்கு தான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு வேற்றுமைகளுக்கு தான். இரண்டிலிருந்து ஏழு வரை உள்ள அந்த ஆறு வேற்றுமைகளுக்கு மட்டும்தான் வேற்றுமை உருபுகள் இருக்கு. இரண்டாம் வேற்றுமைக்கு ஐ, மூன்றாம் வேற்றுமைக்கு ஆல், நான்காம் வேற்றுமைக்கு கு, ஐந்தாம் வேற்றுமைக்கு இன், ஆறாம் வேற்றுமைக்கு அது, ஏழாம் வேற்றுமைக்கு கண். சரி, சில இடங்களில் உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வருவதனை சொல்லுருபுகள் என்பர். சரியா? வேற்றுமை உருபுகளுக்கு பதிலாக ஒரு முழு சொல்லே முழு சொல்லே வந்து அந்த உருபை உருபின் பண்புகளை ஏற்று பொருளை வேறுபடுத்தி காட்டும். அவ்வாறு வருவதனை நம்ம சொல்லுருபுகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, கூலிக்கு வேலை. கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு கூலி என்னும் பெயர் சொல்லோடு சேர்ந்து வந்திருக்கு. அதே இது அடுத்தது பாருங்க, கூலிக்காக வேலை. இந்த கூக்கு பதிலாக இந்த ஆக என்னும் சொல்லுருபை நான் பயன்படுத்தியிருக்கேன். இரண்டிலும் பொருள் எதுவும் மாறுபட்டு இருக்கா? அதாவது இந்த இடத்துல இந்த இரண்டிற்கும் எதுவும் பொருள்ல வேறுபாடு இருக்கா? கிடையாது. கூலிக்கு வேலைன்னா என்னது? கூலிக்காக வேலை. நம்ம சொல்றப்ப இந்த கூலிக்காக அப்படின்னு தானே சொல்றோம். உருபுகளுக்கு பதிலாக, வேற்றுமை உருபுகளுக்கு பதிலாக ஒரு முழு சொல்லே வந்து அந்த வேற்றுமை உருபுகளின் வேலைகளை செய்ததுன்னா அதை தான் நம்ம என்னது சொல்லுருபுகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பதிவுல தொடர்னா என்ன, அந்த தொடரின் இலக்கணம் என்னன்றதை தெளிவாக பார்த்தோம். நன்னூல் இருநூற்று தொண்ணூற்று ஒன்று மற்றும் இருநூற்று தொண்ணூற்று இரண்டு இந்த இரண்டு நூற்பாக்கள் குறித்து தெளிவாக விரிவாக அறிந்து கொண்டோம். இனி அடுத்தடுத்த காணொளிகள்ல இந்த எட்டு வேற்றுமைகளை குறித்து தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். அதாவது இந்த வேற்றுமை உருபுகள் என்னென்ன, இது எந்தெந்த பொருள்கள் எல்லாம் வரும், எந்தெந்த பொருள்கள்ல வராது, சொல்லுருபுகள் எந்தெந்த இதுக்கு இருக்கு அப்படின்றத இன்னும் தெளிவாக வர காணொளிகள்ல பார்ப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு
பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.